நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற தலைப்பு கீழே கொடுத்துக்கப்பட்ட பாடல் பார்த்தீங்க அப்படின்னா புதியரோ உலகு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முடியரசன் எழுதிய நூலிலிருந்து ஒரு பாடல் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. நானிலம் அப்படின்னா என்னங்க? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படிங்கிற நானிலத்தையும் வந்து படைத்தவன் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதனை பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு வரிகளையும் செதுக்கி எழுதியிருக்கிறாரு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த பாக்ஸில் காடுகள் வாழ்ந்த மனிதன் காடுகளை திருத்தி வந்துட்டு விளைநிலங்களை உருவாக்கினான். ஃபஸ்ட்டு வந்துட்டு காடில் வாழ்ந்தவன் பார்த்தீங்கன்னா காட்டுகளை திருத்தி பார்த்தீங்கன்னா விளைநிலங்களை உருவாக்கினா, அந்த விளைநிலங்களை பயிர் செய்தான். அப்புறம் ஊர்களில் வந்துட்டு கூடி வாழ்ந்தான். பல தொழில்கள் மூலம் தன் வாழ்வை மேம்படுத்தி கொண்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. தொழிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை உயர்த்தினான்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கீழே பாடல் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்க, ஓகேங்களா? கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டுப்பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் வளத்தால் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான்னு சொல்லி சொல்கிறாங்க. கல்லை எடுத்துட்டு அது கல்லை முள்ளெல்லாம் எடுத்துட்டு காட்டு பெருவழி, அதாவது காட்டை வந்துட்டு வலிமை வாய்ந்த தன்னோட தோல், வீரமிக்க தோள்களால் வந்துட்டு வளப்படுத்தி திண்டோல் மரத்தால் அப்படின்னா வந்துட்டு வளம் சொல்லி, அதாவது மரம் அப்படின்னா வீரம் சொல்லி அர்த்தம், மல் எடுத்த அப்படின்னா வலிமை வாய்ந்த திண்டோல் மரத்தை வளப்படுத்தி வலிமை வாய்ந்த வீரமிக்க ஒரு திண்டோல் வளத்தால் வந்து வளப்படுத்தி ஊராக்கி, அதை வந்துட்டு என்ன பண்ணி காட்டுப்பெருவழியை வந்து ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நகராக்கி நாடென்ற பேராக்கி நாடாக்கி ஊராக்கி நகராக்கி நாடுங்கிற பேராக்கி வாழ்ந்த பெருமையை அவன் பெற்றான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ காட்டுப்பெருவெளியை வந்துட்டு தன்னோட வலிமை மிகுந்த வீரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி நகராக்கி நாடுங்கிற பேராக்கி வாழ்ந்த பெருமையை அவன் பெற்றான்னு சொல்லிட்டு மனிதனை பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு வரியிலையும் மனிதனை பெருமைப்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மாநிலத்தில் முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் அப்படிங்கிற நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முல்லை அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், நெய்தல்ங்கிறதுனா கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படின்னா நானிலத்தையும் கண்ட நாகரிக மாந்தனவன் அப்படின்னு சொல்லி அவனை வந்து பெருமையாக பேசுகிறாங்க மனிதனை பற்றி. ஆழக்கடல் கடந்தான். ஆழக்கடல் கடந்தான்னா ஆழமான கடலையும் கடந்து போனான். அஞ்சும் சமர் கடந்தான்னா அஞ்சக்கூடிய சமர் அப்படின்னா வந்துட்டு போரையும் கடந்தான்னு சொல்லலாம். ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். சூழும் பனிமலை அப்படிங்கிறது இமயமலை சுற்றியும் வெற்றி கொடியை வந்துட்டு பொறித்தான்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான். முக்குளிச்ச ஆழி அப்படின்னா வந்துட்டு கடல், கடலுக்குள்ள இருந்து முத்தெடுத்தான்னு சொல்லி சொல்றாங்க. தோணிக்குள் எக்களிப்பும் அப்படின்னா வந்து பெருமகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி கொண்டு ஏலம் மிளகு முதற் பண்டங்களை ஏற்றி, ஏலம் மிளகுங்கிற பண்டங்களை ஏற்றி பயன் நல்கும், நல்கும்னா வழங்கும்னு அர்த்தம், கொடுக்கும் சொல்லி அர்த்தம். ஸோ வழங்கும் நல்கும் வணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி, களம் அப்படின்னா கப்பல்னு அர்த்தம், வந்தவன்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான், முக்குளித்த ஆழிக்குள் முத்தெடுத்தான். தோணிக்குள் வந்து எக்களிப்பும் பெருமகிழ்ச்சி கொண்டு ஏலம் மிளகு பண்டங்களை ஏற்றி வணிகத்தால் வந்து எல்லா பயன் நல்கும் வணிகத்தால், பயன் கொடுக்கும் வணிகத்தால் கண்டங்களை சுற்றி களமேறி வந்தவன்தான். அவன் வந்து களமேறி வந்தான். அஞ்சாமை இத்தனை செஞ்சவன் வந்து அஞ்சாமை மிக்கவன், அதாவது பயப்படவே மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஞ்சாமை மிக்கவன் தான். ஆனாலும் எதுக்கு அஞ்சுவான்னு சொல்லி சொல்றாங்க, சான்றோர் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கி விடுவான். எதுனா சான்றோர் எதையெல்லாம் செய்யறதுக்கு அஞ்சுறாங்களோ அதையெல்லாம் வந்து அஞ்சி அகற்றி விடுவான்னு சொல்லிட்டு முடியரசன் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து புதியதோ உலகு செய்வோம்ல வந்துட்டு நூல்லேருந்து எடுக்கப்பட்ட கவிதை. மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற. அடுத்தது சமர் அப்படின்னா வந்துட்டு போர், நல்கும் அப்படின்னா வந்துட்டு தரும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கழனி அப்படின்னா வயல், மரம் அப்படின்னா வீரம், எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி, களம் அப்படின்னா கப்பல், ஆழி அப்படின்னா கடல். ஓகேங்களா? இதுதான் வந்து சொல்லும் பொருளும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, நூல்வெளி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து என்ன ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதாவது துரைராசு அப்படிங்கிறவர் வந்து முடி வெட்டிட்டு பெரிய குளத்தில் போய் குளிச்சாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் என்னென்னா அவரோட பேர் பார்த்தீங்கன்னா முடியரசன், ஆனால் ஒரு இயற்பெயர் என்னங்கன்னா துரைராசு அப்படிங்கிறவர் வந்துட்டு முடி வெட்டிட்டுன்னு சொல்லிட்டு பெரிய குளத்தில் போய் குளிச்சாரு. ஸோ முடியரசன், பெரிய குளம் வந்து அவரோட ஊர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்க. அடுத்தது அவர் இயற்றிய நூல்கள் என்னன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்கன்னா, முடியில் என்ன வைப்பாங்க, பூ வைப்பாங்க இல்லைங்களா, பூங்கொடின்னு சொல்லி எழுதிங்க. பூங்கொடிங்கிறது என்னங்க, ஒரு பெண். ஸோ அவங்க வந்து வீரமானவங்க, அவங்களுக்கு பற்றி வீரமான ஒரு காவியமே எழுதலாம்னு சொல்லி எழுதலாம். ஸோ வீரகாவியம். ஸோ காவியத்தில் முடியறதுனால பூங்கொடிங்கிறவங்க காவியப்பாவை அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படிதான் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படிங்கிற முதலிய நூல்களை வந்துட்டு எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு பாராட்டப்பட்டவர் யார் பாராட்டினாங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா தான் வந்துட்டு தமிழ்நாட்டின் வானம்பாடின்னு அறிஞர் அண்ணா பாராட்டிக்கிறாரு, திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து பாராட்டப்பட்டிருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா புதியதோர் விதி செய்வோம் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுங்க. என்னது? புதியதோர் விதி செய்வோம் அப்படிங்கிற நூலிலிருந்து இடம்பெற்றதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு பாரதியார் பாடல் கொடுத்துருக்குறாங்க. வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம். காணி நிலம் அப்படிங்கிற தலைப்பில் பாரதியாரோட கோட்டில் கொடுத்துருப்பேங்க நான். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் சொல்லிட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துருப்பேன். அது அந்த கோட் இங்கே கொடுத்துருக்குறாங்க. வெள்ளிப்பனி மலையின் மீதுலாவோம், நாங்கள் வந்து பனி மேல்னா அடி மேலைக்கடல்னா மேலைக்கடலுங்கிறது பார்த்திங்கன்னா இங்கே அட்லாண்டிக் கடல் குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம், சிங்க மாராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். ஸோ கோதுமை, வெற்றிலை, சிங்க மராட்டியர், சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம், இதெல்லாம் வச்சுட்டு பாரதியார்னு சொல்லி எழுதுங்க. கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம், கங்கை நதிக்கரத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். அதாவது கோதுமை பண்டத்துக்கு காவிரி வெற்றிலையும் மாற்றிக்குவோம். நாங்கள் கோதுமை பண்டம் வாங்கிட்டு காவிரி வெற்றிலையை வந்து இது பண்ணுவோம். சிங்க மராட்டியருக்கு தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிங்க மராட்டியருக்கு எங்களோட கவிதையோட சேரத்து தந்தங்களையும் பரிசளிப்போம் சொல்லி. போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் பார்த்தீங்க அப்படின்னா வீரம் வெளிப்படுங்க. போர்க்களத்தில் வீரம் வெளிப்படும். கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கல் குட்டல் எடுத்து. கல்லெடுத்துங்கிறது கல் குட்டல் எடுத்து. நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு குட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற என்ற சொல்லை பிரித்தெடுப்பது நாடென்ற, நாடென்ற. அடுத்தது பார்த்தீங்கன்னா களம் கூட்டல் ஏரி என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது களமேரி, களமேரி, களமேரி. நானிலம் படைத்த அப்படிங்கிற தலைப்பில் புதியதோர் உலகு செய்வோம் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுக்கப்பட்ட முடியரசனோட பாடல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இப்போ முடியரசன் பற்றி பார்க்கலாம் வாங்க. அவரோட இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா துரைராசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி நான் வச்சுக்கலாம்னா, துரைராசு அப்படிங்கிறவர் வந்துட்டு முடி வெட்டிட்டு பெரிய குளத்தில் போய் குளிச்சாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. துரைராசுங்கிறது வந்துன்னா அவரோட இயற்பெயர், முடியரசனுங்கிறது அவரோட பெயர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஊர் பார்த்தீங்கன்னா பெரிய குளம் அப்படின்னு பெரிய குளத்தில் போய் குளிச்சாங்கன்னு சொல்லி நான் வச்சுக்கலாம். ஓகே. பெற்றோர் பார்த்தீங்கன்னா சுப்ராயலு சீதாலட்சுமி அம்மையாருக்கு வந்துட்டு மகனாக பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து காரைக்குடி மீனாட்சி சுந்தரம், அதை வந்துட்டு ஷார்ட்டாக வந்துட்டு மீசு உயர்நிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ காரைக்குடி மீனாட்சி சுந்தரம் உயர்நிலைப்பள்ளியில் வந்து தமிழாசிரியாக வந்து பணியாற்றினார். தந்தை பெரியாரிடமும் அண்ணாவோடமும் வந்து நெருங்கிய வந்து இது கொண்டிருந்தார், நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். தென் சாதி மறுப்பு திருமணம் வந்து செய்து கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் தன்னோட குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வச்சார். தமது மறைவின் போது எச்சடங்கும் செய்ய வேண்டாம் என உரைத்து அவ்வாறு நிறைவேற செய்யவர் தான் வந்துட்டு முடியரசன் அப்படிங்கிறவர். தென் சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை பார்த்தீங்கன்னா பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் வந்துட்டு கொடுத்தாங்க. தென் சங்கப்புலவர் அப்படிங்கிறது குன்றக்குடி அடிகளார் தான் கொடுத்துருக்காரு.
தமிழ்நாட்டு வானம்பாடி, திராவிட நாட்டு வானம்பாடி அப்படிங்கிறது அறிஞர் அண்ணா கொடுத்தது. வீர கவியரசர் அப்படிங்கிறதும் அவரோட பட்டப்பெயர் தான். பகுத்தறிவு கவிஞங்கிறது தந்தை பெரியார் கொடுத்துருக்கிறாரு. பாவரசர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் வந்துட்டு இவர் கொடுத்துருக்கிறாரு. கவிப்பேரரசர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மு. கருணாநிதி அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. இரண்டாம் புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம், அதாவது முதல் புரட்சி கவிஞர் யாருங்க? பாரதிதாசன். அவரோட இரண்டாம் புரட்சி கவிஞங்கிறது இவர் கொடுத்துருக்குறாங்க. பாவேந்தரோட வழித்தோன்றல் அப்படிங்கிறது மூத்த வழித்தோன்றல் அப்படின்னு சொல்லி சொல்கிறவர் வந்து இவர் தான். தென் கவி மன்னர் அப்படிங்கிற பட்டம் இருக்குது. தென் கவிச்சிங்கம், 20ஆம் நூற்றாண்டின் இமய கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. Tamil தவம் கொண்ட தலைமை கவிஞர் அப்படின்றாங்க. தன்மான கவிஞர், தமிழிசை பாவலர், மரபின் மைந்தன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வேறு பட்டங்கள் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. நூல்கள் பார்த்தீங்கன்னா இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா, ஆல்ரெடி சொன்னால் பூங்கொடி அப்படிங்கிறவங்க வந்துட்டு முடியில தான் வந்துட்டு பூ வைப்பாங்கன்னு சொல்லி நான் வச்சுக்க சொன்னால் பூங்கொடின்னு சொல்லிட்டு, பூங்கொடி அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து வீரமான பொண்ணுன்னு சொல்லி நான் வச்சுக்கணும். வீரகாவியம் அப்படின்னு அவங்கள பற்றி ஒரு காவியமே எழுதலாம், வீரகாவியம். ஸோ காவிய பாவை, அவங்க வந்து பூங்கொடி வந்துட்டு ஒரு காவிய பாவை. தென் பாடுங்குயில் அப்படின்னா இவங்க ஒரு வந்துட்டு பூங்கொடிங்கிறவங்க நல்லா பாடுறவங்கன்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க. ஸோ பாடுங்குயில். அடுத்தது வந்து புதிய ஒரு விதி செய்வோம், அதாவது Tamil மொழியில் மற்ற மொழிகளை கலக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதிய, அதாவது நான் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், புதியதொரு விதி செய்வோம் அப்படின்ட்டு போகிறாரு. நெஞ்சு பொறுக்காமல் என்ன பண்ணுறாருன்னா மனிதனை தேடுறாரு. அதுக்கப்புறம் Tamil முழங்கிட்டே வந்துட்டு மனிதன் தேடுறாரு. உடனே Tamil காப்போம் அப்படிங்கிற ஒரு மனிதனை கண்டுபிடிக்கிறாரு. நெஞ்சில் அவருக்கு பூத்துருது. ஞாயிறுக்கும் திங்களுக்கும் வந்துட்டு முகில தூது விடுறாரு. அதான் அடுத்தது பார்த்தீங்கன்னா முடியரசன் கவிதைகள். இப்படி நான் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேங்க. தென் வரலாற்று நூறு பார்த்தீங்கன்னா பாட்டுப்பறவையின் வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு தன் வரலாறு நூல் எழுதிக்கிறார். என்னங்க, பாட்டுப்பறவையின் வாழ்க்கை பயணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஊன்றுகோல் அப்படிங்கிற ஒரு நாடகம் எழுதியிருக்கிறார். அது வந்து பண்டிதமணி கதிரேச செட்டியாரை பற்றியது. ஓகேங்களா. ஊன்றுகோல்னு ஒரு நாடகம் எழுதியிருக்கிறார். அது வந்து பண்டிதமணி கதிரேச செட்டியார் பற்றியது. கடிதம் பார்த்தீங்கன்னா 2 கடிதம் எழுதிக்கிறார். அன்புள்ள பாண்டியனுக்கு, அன்புள்ள இளவரசனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 கடிதம் எழுதிக்கிறார். சிறுகதை பார்த்தீங்கன்னா என் கோவில் காதல், இளம் பெருவழுதி அப்படிங்கிற வந்துட்டு 2 சிறுகதை வந்து எழுதிக்கிறாங்க. கட்டுரை பார்த்தீங்க அப்படின்னா என்னங்க, Tamil வந்துட்டு பிற மொழி கலந்தால் எப்படி வளரும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுட்டு எப்படி வளரும் Tamil அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாருங்க. ஓகேங்க. இவருக்கு சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா Tamil பிறமொழி கலப்பதை வந்து வன்மையாக இவர் கண்டிச்சார். இவருக்கு என்னென்ன சிறப்புகள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பூங்கொடி அப்படிங்கிற ஒரு நூலுக்காக வந்து தமிழக அரசின் பரிசு வந்து பெற்றிருக்கிறாரு. தமிழக அரசோட பரிசு வந்துட்டு 1966 பெற்றிருக்கிறாரு. அந்த பூங்கொடி இதழை பற்றி, அது நூலை பற்றி, இதழ் கிடையாதுங்க, நூலை பற்றி வந்துட்டு பன்மொழி புலவர் அப்பாதுரை என்ன சொல்லியிருக்காருன்னா, உலக மொழி காப்பியங்கள் 3 நூல் ஒன்றாக கருதப்படும் சிறப்புடையது பார்த்தீங்கன்னா பூங்கொடிங்கிற நூல் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து பாராட்டி சொல்லியிருக்கிறாரு. தென் வீரகாவியம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா Tamil வளர்ச்சி பரிசு பெற்றிருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. தென் பரம்பு மலையில் பாரி விழாவில் வந்து குன்றக்குடி அவர்களால் பார்த்தீங்கன்னா கவியரசு பட்டம் வந்து வாங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் 1987 பார்த்தீங்கன்னா பாவேந்தர் விருது வந்திருக்காரு. 1988 பார்த்தீங்கன்னா கலைஞர் விருது வாங்கியிருக்காரு. 1993 பார்த்தீங்கன்னா அரசர் முத்தையாவேல் அவர்களை நினைவு பரிசு வாங்கியிருக்காரு. 1998 பார்த்தீங்கன்னா கலைமாமணி விருது வாங்கியிருக்கிறாரு. தென் 2000 பார்த்தீங்கன்னா இவரோட படைப்புகள் வந்துட்டு தமிழக அரசால் வந்துட்டு நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்குதுங்க. ஓகேங்களா? 2000 இவரின் கவிதைகள் வந்துட்டு சாகித்ய அகாதமி பார்த்தீங்கன்னா இந்தியிலும் ஆங்கிலும் மொழிபெயர்த்திருக்குதுங்க. யாரோடதுங்க? முடியரசனோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா இந்தியிலையும் மொழியிலையும் சாகித்ய அகாதமி வந்து மொழிபெயர்க்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இவரை பற்றி மற்றவங்களாம் என்னென்ன புகழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத புகழுரைங்க. தாவர நாட்டின் வானம்பாடி, தமிழ்நாட்டு வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா வந்துட்டு முடியரசனை வந்து புகழ்ந்து கூறுகிறாரு. பாரதிதாசன் வந்துட்டு என் மூத்த வழித்தோன்றல் எனக்கு பின் கவிஞன் என பாராட்டுகிறார். ஓகேங்களா? என் மூத்த வழித்தோன்றல் எனக்கு பின் கவிஞன் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கிறாரு. சாதி ஒழிய வேண்டும், அதாவது குன்றக்குடி அடிகளார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாதி ஒழிய வேண்டும் என கவிதையிலும் மேடையிலும் முழங்கிய கவிஞர்களுள் அவற்றை தன் வாழ்வில் கடைபிடித்தவர் பார்த்தீங்கன்னா கவியரசு முடியரசனார் தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா என்று தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு குன்றக்குடி அவர்கள் வந்துட்டு முடியரசனை வந்துட்டு பாராட்டியிருக்கிறாங்க. ஏன்னா சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்கிறாரு, சாதி குழந்தைகளுக்கும் சாதி மறுப்பு இதுதான் பண்ணியிருக்கிறாரு, தன்னோட சடங்குலையும் எந்த சடங்குகளும் செய்யக்கூடாது, தன்னோட இறப்புலையும் எந்த சடங்கும் செய்யக்கூடாதுன்னு இது பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கவிஞன் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டு தானையா பகுத்தறிவு கவிஞர் முடியரசன். ஸோ பகுத்தறிவு கவிஞங்கிறத பகுத்தறிவு பகலவர் அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? கவிஞன் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டு தானையா பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? இன்று திராவிட இயக்கம் நிமிர்ந்து நின்று கோலோச்சிடுகிற என்றால் அந்த முடியரசனார் ஆற்றிய இலக்கிய பணியும் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். கவிஞன் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று முடியரசன் அவர்களின் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பாரதியார் என்ற வித்திலிருந்து முளைத்தது பாரதிதாசன் என்ற செடி, அச்செடியில் தழைத்தது முடியரசு என்ற கொடின்னு சொல்லி சொன்னவர் பார்த்தீங்கன்னா கா. அன்பழகன் சொல்லியிருக்கிறாரு. 20ஆம் நூற்றாண்டின் இலக்கியவாதிகள் இணையற்ற கவியரசர் முடியரசனார் அப்படின்னு சொல்லி சொன்னவர் பார்த்தீங்க அப்படின்னா முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அவரோட இம்பார்ட்டண்ட்டான மேற்கோள் பார்க்கலாம் வாங்க. தென் இன்பம் ஒரு கரை துன்பம் ஒரு கரை இரண்டும் கொண்ட ஆரடா வாழ்வுன்னு சொல்லியிருக்கிறாரு. இது தென் மொழிகாக்கும் வரம்பில்லையில் எம்மொழியும் அழிந்து போகும், மனவிலையில் தமிழுண்டோ பயின்றவர் தம்முள், வாய்ப்பேச்சில் தமிழுண்டோ பயின்றவர் பிணவிலையில் தமிழுண்டோ அப்படிங்கிறதையும் வந்துட்டு இவரோட புகழ்பெற்ற மேற்கோள். வயலுக்கு வரப்பொன்றும் வேண்டாம் என்றால் வழக்கரைகள் ஆற்றுக்கு வேண்டாம் என்றால் இயல்மொழிக்கு இலக்கணம் வேண்டாம் கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன், தேசத்தை தன் இனத்தை தாழ்த்திவிட்டு தேட்டையிட பாடுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆட்சிக்கு அஞ்சாமல் எவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் நலனுக்காக பாடுபடுபவன் வந்து கவிஞன் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதா வந்துட்டு இவரோட இதெல்லாம் வந்துட்டு இவரோட மேற்கோளுங்க. அவ்வளோதாங்க.
கடலோடு விளையாடு அப்படிங்கிற தலைப்புக்குள்ள ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா மீன் பிடிக்கிற ஒரு மீனவர் வந்து தன் களைப்பு நீக்கிறதுக்காக ஒரு பாடுற பாடல் மாதிரி இருக்குது. இதை வந்துட்டு பாடினது யாருன்னு தெரியலைங்க. ஆனால் இந்த பாடலை வந்துட்டு பாடின பாட்டுகள்லாம் வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூலில் ஒருத்தர் வந்து தொகுத்திருக்கிறாரு. அவர் பேர் வந்து சு சக்திவேல் அப்படிங்கிறாங்க. சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூலிலிருந்து இந்த பாடல் இருக்குது. அதை எடுத்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? நார்மலாக பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மகிழ்ச்சி, அது என்ன பாக்ஸில் கொடுத்துருக்காங்கன்னா மனிதர்களுக்கு வந்து மகிழ்ச்சி தர்றது என்னங்க, பாடல்னு சொல்லி சொல்கிறாங்க. உழைக்கும் தொழிலாளர் வந்து களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக வந்துட்டு பாடுறது இந்த பாடல் வந்து பாடுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன் பிடிப்பவர்கள் வந்துட்டு மீனவர்கள்னு சொல்கிறாங்க. என்னங்க, வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன் பிடிப்பவர்கள் தான் வந்துட்டு மீனவன் சொல்கிறாங்க. அவங்களோட பாட்டை கேட்கலாம் வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? விடிவெள்ளிங்கிறது இங்கே என்னன்னா விண்மீன்ங்க. விடிவெள்ளிங்கிறது என்னன்னா விண்மீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம் விளக்கு, அவங்களோட விளக்கு வந்துட்டு விடிவெள்ளின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? விண்மீன் தான் விளக்குன்னு சொல்கிறாங்க. விரிகடலை பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்கிறாங்க. விரிஞ்சிருக்கிற கடல் தான் வந்துட்டு அவங்களுக்கு பள்ளிக்கூடம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது டெய்லி அதனால் பள்ளிக்கூடம் போகிற மாதிரி டெய்லி போயிட்டு வர விரிகடலுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தென் அங்கே பள்ளிக்கூடம்னா அங்கே ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதில் அழைக்கும் அடி தான் வந்துட்டு அங்கே தோழன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விரிகடலே பள்ளிக்கூடம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் அழைக்கும் அலைகள் தான் வந்துட்டு நம் தோழன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இது கரையில் வந்துட்டு இந்த பாடல் இது பண்ணும்போது கரையில் படுத்துட்டே வந்துட்டு பாடுற மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மேலே பார்க்கும்போது என்னங்க, மேகம் தெரியுது. மேகம் பார்த்தீங்கன்னா அவங்களோட குடையாக வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ மேகம் வந்து நமது குடை ஐலசான்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எதில் படுத்துட்டு மேலே பார்க்குறாங்க, மணலில் படுத்துட்டு பார்க்குறாங்க. ஸோ மணல் வந்து பஞ்சுமெத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணின் இடி, அதாவது கீழே பஞ்சுமெத்தை, அதாவது கீழேருந்து பார்க்குறப்போ அந்த அடிக்கிற அந்த இடி இடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கூத்து மாதிரி தெரியுதுங்க. ஓகேங்களா? இது புயல் வந்துச்சுன்னா என்னங்க, அப்படியே ஆட்டி விடுங்க இல்லைங்க, எல்லாத்தையுமே ஆட்டுமே. அப்போ பாயும் புயல் பார்த்தீங்கன்னா நம்ம ஊஞ்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஊஞ்சல் அதாவது ஆட்டி விடுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாயும் புயல் வந்துட்டு ஊஞ்சல்னு சொல்கிறாங்க. நார்மலாக பனிமூட்டம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, போர்வை போத்திக்கும் இல்லைங்களா, அதனால் உடல் போர்வை அப்படின்னு சொல்கிறாங்க. பனிமூட்டம் வந்து உடல் போர்வை ஐலசா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது காயும் கதிர் சுடர், அதாவது சூரிய ஒளி இருக்குங்க இல்லையா, அதுதான் வந்துட்டு அவங்களுக்கு கூரையாக சொல்கிறாங்க. சூரிய ஒளி தான் வந்துட்டு அவங்களுக்கு கூரைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கட்டுமரம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க வாழும் வீடு. ஸோ அதில் தான் பிடிக்க போகிறாங்க. ஸோ அதை வந்து வாழும் வீடாக இது பண்ணுறாங்க, ஐலசான்னு சொல்கிறாங்க. தென் மின்னல், அதாவது ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, இடி வந்துட்டு அவங்க காணும் கூத்து அப்படின்னு சொல்கிறாங்க. மின்னல் பார்த்தீங்கன்னா, மின்னல் வரி பார்த்தீங்க அப்படின்னா அரிச்சுவடி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க படிக்கிற புத்தகம் அப்படிங்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
மின்னல் வரிங்கிறது பார்த்திங்கன்னா அரிச்சுவடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஐலசா. பிடிக்கும் மீன்கள் எல்லாம் பிடிக்கிறதெல்லாம் என்ன, அவங்க பொருள் தான், நம் பொருள்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலவை பார்க்கும்போது முகம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுங்க. முழு நிலவே கண்ணாடி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? மூச்சடக்கும் நீச்சல் தான் வந்துட்டு அவங்களோட தவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீச்சல் தான் வந்துட்டு யோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மூச்சடக்கும் அதாவது மூச்சடக்கும் நீச்சல் தான் யோகம்னு சொல்கிறாங்க. அவங்க கும்பிட்ற தெய்வம் என்னன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா வானம் தான், பெருவானம் தான் அவங்க கும்பிட்ற தெய்வம்னு சொல்கிறாங்க. அதனால துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? கதிர்ச்சுடர் அப்படிங்கிறது வந்து கதிரவன் ஒளி. ஓகேங்களா? கதிர்ச்சுடர்ங்கிறது கதிரவனோட ஒளி. மின்னல் வரிங்கிறது மின்னல் கோடு. அரிச்சுவடிங்கிறது அகரவரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடிங்கிறது அகரவரிசை எழுத்துக்கள். ஓகேங்களா? இது என்னங்க, மீன் பிடிக்க போகிறது என்னங்க, நெய்தல் திணை இல்லைங்களா? நெய்தல் திணையில் பார்த்தீங்க அப்படின்னா அது என்னங்க, கடலும் கடல் சார்ந்த இடம் தான் வந்துட்டு நெய்தல் திணை. மீன் எங்கெங்க பிடிக்க போவோம்? கடலும் கடல் சார்ந்த இடத்துல தான் பிடிக்க போவோம். மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்கள் வந்து பரதவர் பரத்தியர், அங்கே வாழ்கிற மக்கள். தென் தொழில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்ன தொழில் செய்வாங்கங்க? கடலில் மீன் பிடித்தல் செய்வாங்க, உப்பு விளைவிக்கிற தொழில் செய்வாங்க. அதுதான் செய்ய முடியும். மீன் பிடிக்க முடியும், உப்பு விளைவிக்க முடியும். தென் பூ பார்த்தீங்க அப்படின்னா தாளம்பூன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெய்தல் துணைக்கு பூ தாளம்பூன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உழைக்கும் மக்கள் நூல்வெளி கொடுத்துருக்காங்க. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல்களே நாட்டுப்புற பாடல்கள். ஆல்ரெடி நம்ம பார்த்தோங்க, நாட்டுப்புற பாடல்கள் வந்து Tamil மக்களின் வாழ்க்கையை வந்துட்டு படம் பிடித்து காட்டக்கூடிய ஒன்றுன்னு சொல்லிட்டு, உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்பட்டு வருவதால் இதுக்கு வாய்மொழி இலக்கியம் என்ற பேரும் உண்டு. நாட்டுப்புற பாடலுக்கு வாய்மொழி இலக்கியம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. என்ன பேருங்க? வாய்மொழி இலக்கியம்ங்கிற பேர் இருக்குது. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலான நாட்டுப்புற பாடல்கள் அடங்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் பாடல் பாடுறாங்கன்னு ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ அவங்க வந்துட்டு ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, தொழில் பாட்டும் விளையாடுறதுக்கும் பாடுறாங்க, தாளாட்டுறதுக்கும் பாடுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாடலை வந்துட்டு தொகுத்த வந்து சு சக்திவேல் அவங்க அப்படின்னா சக்திவேல் அப்படிங்கிற தொகுத்துருக்காங்க. அது எந்த நூலில்? நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூலில் வந்துட்டு இடம்பெற்றிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். ஓகேங்களா? மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது அடிக்கும் அலை. அடிக்கும் அலை, அடிக்கும் அலை. விடிவெள்ளி என்னங்க? விடிவெள்ளி தான் அவங்களுக்கு விளக்குன்னு சொல்லி சொன்னாங்க. விடிவெள்ளி தான் அவங்களுக்கு விளக்குன்னு சொல்கிறாங்க. மணல் தான் வந்துட்டு பஞ்சு மெத்தைன்னு சொல்லி சொன்னாங்க. புயல் அப்படின்னா புயல் என்னங்க? அப்படியே ஆட்டுங்க, ஸோ ஊஞ்சல். பனிமூட்டம் வந்தால் என்னங்க? உடல் போர்வை பொத்துவோம், ஸோ அதனால் போர்வைங்க. பனிமூட்டம் தான் போர்வைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோ.
உழைப்பே மூலதனம் அப்படிங்கிற தலைப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது உழைப்பு தான் வந்துட்டு முதலீடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டத்தில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார் சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்க? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது மடமையாகும். பணத்தை கொண்டு ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ்வில் முன்னேற வேண்டும். பிறருக்கு உதவியாக வாழ வேண்டும். இதுவே பணத்தின் பயன். அதை வந்து வலியுறுத்துகிற ஒரு கதை சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுன்னு ஒன்றுமே இல்லைங்க. அதாவது நான் சும்மா ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுறேன். பூங்குளம் அப்படிங்கிற ஊரில் அருளப்பர் அப்படிங்கிற ஒரு வணிகர் வாழ்கிறாரு. அவருக்கு வந்து 3 பசங்க, வளவன், அமுதா, எழிலன்னு சொல்லிட்டு 3 பேர்த்துக்கு 50,000 கொடுத்துட்டு இந்த பத்திரமா பாதுகாத்துங்க, நான் வரப்போ திருப்பி தரணும்னு சொல்லி சொல்கிறாரு. 3 பேர்த்துட்டையும் 50,000 கொடுக்கும்போது வளவன் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா, விவசாயம் செஞ்சு தோட்டமெல்லாம் இது பண்ணி அவர் போயிடுறாரு. தென் வளவன் வந்து விவசாயம் செஞ்சு தோட்டம் இதெல்லாம் செய்கிறா. அமுதாங்கிறவங்க வந்துட்டு பசுமாடு வாங்கி பால் கறந்து பால் நெய் அந்த மாதிரி விற்பனை செய்கிறாங்க. எழிலன் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை கொண்டு போய் ஒரு பேங்க்கில் போட்டு வச்சு அப்படியே வச்சிடுறாரு. திருப்பி அவர் வர்றப்ப பார்த்தீங்கன்னா வளவன் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் கொடுத்த பணத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வளவன் கொண்டு வந்து 2 மடங்காக இருக்குது, நான் இந்த விவசாயம் செஞ்சேன்னு சொல்லி சொல்கிறாரு. ரொம்ப பாராட்டுறாரு. இதை நீயே வச்சுக்கோ, விவசாயத்தில் வந்து நல்லா பண்ணி முன்னேறுன்னு சொல்கிறாரு. அமுதா வந்துட்டு இது 2 மடங்கு ஆயிடுச்சு, நான் வந்துட்டு மாடு வச்சு மாடு எல்லாம் வந்து வச்சு பால் கறந்து எல்லாம் இது பண்ணதுனால 2 மடங்கு ஆயிருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் சந்தோஷப்பட்டு நீ அந்த தொழிலையே செய்யுன்னு சொல்கிறாங்க. எழிலன் வந்து நான் வந்து பேங்க்கில் போட்டு வச்சேன், பணம் அப்படியே தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன். அப்படியே வைக்கக்கூடாது, அது வந்து தப்பு, நீ வந்துட்டு சின்னவனாக இருக்கிற, இன்னும் நீ கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது, என் கூட இருந்து தொழில் செய்ய அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதாங்க இதில் சொல்கிறது. அதாவது பணத்தை அப்படியே வச்சுக்கூடாது, அதுக்கு முதலீடு செஞ்சு பணத்தை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்துட்டு உழைப்பே மூலதனம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருக்குறதுங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா?